மக்களே welcome. என்னடா அது ஒரே பேக்கெட் பேக்கெட்டாக எது ஏதோ இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, ஏன்னா மழை சீசனும் வந்து ஸ்லோவாக ஆரம்பிக்குது. ஸோ நம்ம செடிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம உயிர் உரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரம், இதெல்லாமே கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து ஃபாஸ்போ பாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம், இது எல்லாத்தையும் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நல்ல ஒரு கலவையாக ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஃபாஸ்போ பாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் பாசி உரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மண்புழு உரம், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பவுடர் ஃபார்மில் வந்து நல்லா இருக்கணும். ஸோ இது மாதிரி செடிகளுக்கு வந்து இது மாதிரி இயற்கை உரத்து கூட வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நுண்ணுயிரோட கலவையை நீங்கள் வந்து போட்டு கொடுக்கும் போது செடிக்கு வந்து முழுமையான சத்தை வந்து இந்த நன்மை செய்யும் பாக்டீரியா அண்ட் பூஞ்சான்கள் வந்து எடுத்துகிட்டு போய் செடிக்கு வந்து முழுசாக கொடுக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சிக்கு வந்து இந்த ஃபாஸ்போ பாக்டீரியா வந்து ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கைப்பிடி அளவு உங்கள் செடிகள் சுற்றி வேரை சுற்றி வந்து கொடுத்துருங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க மாம்பழம் செடி. ஸோ வந்து நல்லாவே வந்து இந்த செடி வந்து வளர்ந்துட்டு வருது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் இது மாதிரி காய்ந்த இலைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிர் உரங்கள் ஃபாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பெரிலம், அதுக்கப்புறம் இந்த மண்புழு உரம், இதெல்லாம் வந்து மண்ணை கலரி போடும் போது மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ ஜாஸ்தி இருக்கும்போது மண்ணுக்கு வந்து ஒரு உயிர் தன்மை இருக்கும். ஸோ that செடி வந்து நல்லா வந்து வளர ஆரம்பிக்கும் அந்த தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி நீங்கள் இந்த செடிகளுக்கு வந்து இந்த உரங்கள் கொடுக்கும் போது அந்த உரங்களை வந்து முழுசாக உடச்சி செடிக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்கும். ஸோ அதுதான் வந்து இந்த உயிர் உரத்தோட முக்கியத்துவம். ஸோ அதனால எல்லாருமே வந்து கண்டிப்பாக நீங்கள் மண்புழு உரம் இது எல்லாமே வந்து ஆர்கானிக்காக கொடுக்கும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிர் உரத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ that செடிகள் வந்து நல்ல ஆரோக்கியமாக வளரும் அண்ட் திடர்ச்சியாக வளரும். அண்ட் பழ செடியாக இருந்ததுன்னா அதில் வைக்கிற பழங்கள் எல்லாமே வந்து நல்ல திடர்ச்சியாக வந்து வருங்க. இது வந்து ரொம்ப முக்கியம் மாடி தோட்டத்தை பொறுத்தவரையும். இப்போ நம்ம வந்து மண்ணெல்லாம் நல்லா கலரி விட்டோம். இப்போது எல்லா செடிக்கும் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் கொடுத்தாவே போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் இது மாதிரியான உயிர் உரங்கள் கொடுத்தாவே போதும். வெயில் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு வாட்டி ஆச்சு கொடுங்க. மழை சீசன்லாம் நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்தாவே போதும். அந்த நுண்ணுயிர்கள் வந்து அந்த ஈரப்பதத்துக்கு வந்து மண்ணில் நல்லாவே வந்து பெருக்கம் அடைஞ்சு செடிகளுக்கு வந்து நல்ல வளர்ச்சி ஊக்கியாக வந்து செயல்படும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள். ஸோ இந்தந்த அளவு நீங்கள் வந்து செடியோட வேரை சுற்றி மண்ணை கிளறி விட்டு கொடுத்தாவே போதும். செடிகள் வந்து நல்லா பச்சை பசுமையாக நல்லா ஆரோக்கியமாக வந்து வளரும். அண்ட் வந்து வேர் பூச்சி தாக்குதல் இதெல்லாமே கூட வராமல் இருக்கும். அண்ட் வேர் வளர்ச்சிக்கு இந்த ஃபாஸ்போ பாக்டீரியா ரொம்ப முக்கியங்க. போன வாரம் இந்த உரத்தெல்லாம் போட்டேன். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மழைங்க. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம மண்ணில் வந்து உயிர்த்தன்மை இருக்கிறதுனால தான் வந்து இது மாதிரியான மண்புழுக்கள் எல்லாமே வந்து மேலே வருங்க. வந்து இது மாதிரியான நம்ம அந்த காய்ந்த இலைகள் இது எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு செடிகள் வந்து நல்லா வளரும். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க டிராகன் ஃப்ரூட்டு நல்லா பழுத்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து முழுசாக வந்து பழுத்துரும். எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாத்துக்குமே வந்து செடிகள் பசுமையாக இருக்கிறதுக்கு காரணம் அண்ட் இது மாதிரி காய்கள் வைக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ரெகுலராக வந்து இயற்கை உரம் வந்து யூஸ் பண்ணுறதுனால தான். ஸோ இயற்கை உரம் யூஸ் பண்ணுறதுனால செடிகள் வந்து இது மாதிரி நல்லா பசுமையாக இருக்கும். அண்ட் பூ பூக்காத செடி, காய் காய்க்காத செடியும் வந்து இது இது மாதிரியான உயிர் உரங்கள்லாம் கொடுக்கும் போது இது மாதிரி பிஞ்சு எடுக்கும். இது மாதுளை செடிங்க. ரொம்ப நாள் நம்ம மாடி தோட்டத்தில் ஒன்றுமே பிஞ்சே எடுக்காமல் இருந்தது. ஸோ இந்த வாட்டி வந்து இந்த உயிர் உரம்லாம் கொடுத்தோன்னே பயங்கரமாக வந்து வருது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திராட்சை செடியும் வந்து நல்லா கவாத்து பண்ணி விட்டுருந்துருது. இந்த மழைலாம் வந்ததுக்கப்புறம் நல்லாவே வந்து துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் நம்ம மாடி தோட்டத்தில் இந்த நெய் மிளகா ஆக்சுவலி சீசன் வந்து இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் பூக்கள் எல்லாமே வந்து எடுக்கும். இந்த வாட்டி இந்த மழைலாம் பெய்யறதுனால முன்னாடியே வந்து பூக்கள் எல்லாமே எடுத்துருச்சு. அண்ட் பார்க்கவே பாருங்கள், பூக்கள் எல்லாமே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. மாடி தோட்டத்தில் இது மாதிரி பூ செடியும் வந்து ஜாஸ்தி வளங்க. அண்ட் இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க நாட்டு கொய்யா செடிங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் வந்து ரெகுலராகவே வந்து காய்கள் கொடுக்குது. அண்ட் இது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் செடி ஃபுல்லாக கவாத்து பண்ணி விட்டுருந்தேன். ஏன்னா கவாத்து வந்து மழை சீசனுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி வந்து செடிகள் வந்து நல்லா துளிர் விட்டு வளரும். அண்ட் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க இந்த சப்போட்டா செடி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷம் மேலேயே ஆகுது. செடி வந்து ஒரு சின்ன ஒரு ஐம்பது லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். நல்லா ஆரோக்கியமாக வளருது. அண்ட் நம்ம மாடி தோட்டத்தில் இந்த இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த அத்திப்பழம் வந்து ரெடியாக இருக்குது அறுவடைக்கு. ஸோ இதையும் வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் இது மாதிரி பழச்செடிகள் ரொம்ப ஈஸியாகவே வந்து வளர்க்கலாம். இந்த இயற்கை உரம்லாம் கொடுக்கறதுனால பழங்கள் வந்து நல்லாவே வந்து திடர்ச்சியாக வந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ அதுக்கு தான் வந்து எல்லாருமே வந்து இயற்கை விவசாயத்தை வந்து கைப்பிடிங்க. ஏன்னா நஞ்சில்லா உணவு வந்து ரொம்ப முக்கியங்க. அதுக்காக தான் நம்ம மாடியில் இது மாதிரியான செடிகள்லாம் வளர்க்குறோம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பங்கனப்பள்ளி மாம்பழம் செடிங்க, ஒட்டு செடி. இது வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய். கோவக்காவும் டெய்லி ஒரு நாலு காய் அஞ்சு காய் வந்து ரெகுலராகவே வந்து கொடுக்குது. ஸோ அதனால் நம்ம இதையும் வந்து ரெகுலராகவே வந்து மாடி தோட்டத்தில் ரெடியாக இருக்கும் போது இதை வந்து எடுத்து நம்ம வந்து சமையலில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கோவக்காவும் ரொம்ப ஈஸி. மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன கட்டிங் வச்சாவே போதும், இது மாதிரி வந்து படர்ந்து வர ஆரம்பிச்சிரும் கோவக்காய். இன்றைக்கி வந்து ஒரு நாலு கோவக்காய் வந்து அறுவடை பண்ணோம் மாடி தோட்டத்துலேருந்து. அண்ட் இது இன்னொன்று ஒரு நெய் மிளகாய் செடி, கொடைக்கானல்லேருந்து இந்த விதையெல்லாம் கிடச்சிது. ஸோ இந்த வாட்டி வந்து அதை விதை நேர்த்தி பண்ணி செடியாகவே வந்து வளர்த்துருக்கோம். பூக்கள் வந்து வச்சிருக்கு, இன்னும் காய் வரல. பார்ப்போம் இந்த வாட்டி இந்த செடி வந்து எவ்வளோ அறுவடை கொடுக்குதுன்றத உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அண்டு மல்லிப்பூ செடியும் வந்து ரெகுலராகவே வந்து பூக்குது. மழை சீசன்லேயும் வந்து பூக்குங்க. டெய்லியுமே வந்து பூ இருக்கும் மல்லிப்பூ செடி.
பூச்செடிகள் மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுனால நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி, சிட்டுக்குருவி, தேன் பூச்சி இதெல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தை வந்து சுற்றி சுற்றி வருங்க. ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம் தானே. ஸோ இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ஒரு ரோஜா செடி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக ப்ளூம் ஆயிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன கேப்ஷன் எடுத்தேன். இது வந்து நம்ம இட்லி பூச்செடிங்க. ஸோ செடிக்கு வந்து கொஞ்சம் இலையெல்லாம் மஞ்சளாக இருக்குது. உரம் கொடுத்தோன்னா நார்மல் ஆகிடுவாங்க இவங்களும். ஏன் வெயிட் பண்ணுறீங்க? நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி வந்து மாடி தோட்டத்தை அமைங்க. முக்கியமாக வந்து ஆர்கானிக் விவசாயம் மாடியிலே வந்து பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.